எங்க ஐயன் அழகான சொரிமுத்து ஐயனார் வாசல் 21 மணி தேவாதை அல்லவா? அந்த தேவாதைக்கு இப்ப என்ன நேரம்? உச்சிக்கால நேரம். சாமாதி சாமம் சரிசாம நேரம்
நேரம்.
அத்தராத்திரி சாமம் அதிசாம நேரம் அல்லவா?
ஆமா.
என் அழகான இந்த ஐயனுடைய வாசலில் என் அருமை தேவாதைகள் எப்படி வாரார்?
சரி. எப்படி எப்படி வருகிறார்?
ஐயனுக்கு மையந்தானே,
மெய்யந்தானே,
ஐயனுக்கு மையந்தானே,
மெய்யந்தானே,
ஐயன் சொரிமுத்து ஐயனாரோ,
ஐயனுக்கு மையந்தானே,
ஓ மையந்தானே,
ஐயன் சொரிமுத்தையல் வாசலிலே.
யாருக்கு சிவனுக்கு நடு உதித்த
நடு உதித்த
பங்குனி மாதத்தில
மாதத்திலே
18 நாளையிலே
நாளையிலே
நட்சத்திரம்
நட்சத்திரம்
பௌர்ணமியில் பிறந்தவரா
பிறந்தவரா
ஐயன் சொரிமுத்து ஐயனோடு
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 அதிகாரி தேவாலயங்கள்
ஐயன் சொரிமுத்து ஐயனோடு
ஐயனோடு
அதிகாரி ஏகி வார
சொரிமுத்தையனோடு வாராரே
வாராரே
அரச மகன் தவசுநாதன்
தவசிநாதன்
அண்ணாவி சிவன் பெருமா
சிவபெருமா
ஓலாட சன்னியாசி கூட்டங்களா
கூட்டங்களா
அருந்தவசு அவர் குருந்தவசு
குருந்தவசா
ஓ சிவனடைந்த பெருமாளோ
பெருமாளா
ஒண்டிக்கல்ல இருளப்போனா
இருளப்பனா
இருளப்போனா
இருளப்பனோ
கோடி முத்து நல்ல பலவே
ஒண்டிக்கல்ல இருளப்பனா
இருளப்பனா
முத்து பலவேச
மகாலிங்க ஐயனோடு சொரிமுத்தையன் வாசலே ஐயம்மந்தி தேவாலயம் மகாலிங்க ஐயனும்மா ஐயனோ ஆதாரே பேச்சி பிரம்மசக்தி பேரழகு தேவாலயம் எதிவாராரே தற்கந்தளவாய் மாடனோடு தாச்சியவன் தூசி மாடன் தூசி மாடன் துளசி மாடன் 18ஆம் படிகருப்பனார் 18ஆம் படிகர் வாராறு சமயம் 18ஆம் படிகருப்பனார். என்ன கருப்பழகன் எழுத்தாணி மூக்கழகன் தொப்பையில் பிறந்த பிள்ளை செல்ல பிள்ளை கருப்பனுவா கருப்பவாரான் அழகு தேவாலய தூசி மாடனோடு தூசி மாடனோடு அழகு கசமாடனோடு தூசி மாடனோடு விடுவாடன் தொடுவாடன் எந்த குழிவாடனோடு அழகு வாடன் சாமி யோகி வாராரே தற்கண்டல்லவாய் வாடன் காட்டியவன் அல்லமா ஆடுவாரம் பாடுவாரா ஆளாளி ஓடுவாரா வராறு இது கருணம் அழகு கருப்பனோடு தளவாய் மாடனோடு சட்டநாதன் கேத்திரபாரன் சட்டநாதன் கேத்திரபாரன் தலைவர் சங்கிலி பூதத்தாரோ சட்டநாதன் கேத்திரபாலன் பிறவியட்டில் பிறந்த பிள்ளை செல்ல பிள்ளையை அந்த அருளாலே ஈசனோட குருவையா அமதம் கதையும் போல் ஏழாவது அமரத்தில் பிறந்த வாழவன அழகு பூதத்தார் சங்கிலி பூதத்தார் ஓ சங்கிலி பூதத்தார் ஓ சட்டநாதன் கேத்திரபால சங்கிலி பூதத்தானோ
ஏ சட்டனா கேத்திரபால
ஏ சங்கிலி பூதத்தானோ அழகு தேவாதை ஆரியே முத்துப்பட்டன் முத்துப்பட்டனோடு பொம்மக்காதிம்மக்கா புகழோடு வாரானே சாமன் சாமம் போல சதிசாம வேலையில ஆதாரி போடு ஆதாரி போடு ஓ அழகு முத்து பட்டனுமா
பாதையில் பட்டனா ஓடு காவா ஆரல் ஓடையா ஈலையா ஆரா ஆரி போடுவாரா நல்ல ஆரி
ஆதாரி போடுவாரா.
அழகுடைய முத்துப்பட்டு ஏ
தாயான பேச்சியம்மா பேச்சி பிரம்மசக்தி பேரழகு வாராரே அழகு கருப்பனோடு மாயாண்டி உடலையோடு தளவாய் மாடனோடு சங்கிலி ஊதத்தானும் 21 வண்டிக்கா 61 கூட்டுறவு கூட்டுறவு தேவாரை குணமுடன் வாரார்.
எம்மா சக்தி ஆரே ஓடு ஐயா ஓடு தானா தார இரவா ஆரே ஆனையா
ஐயா வேலை நல்ல வேலை ஐயா
வேலையா
வேலை ஐயா
வேலையா
உனக்கு விளையாட ஐயோ
வேலை நல்ல வேலையா
ஏ வேலை ஐயா.
விளையாட இருதருணம்
சாமாரி சாமம் போல
சாமம் போல
ஓ காடு சுத்தி எல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் வரேன். நான் 21 வந்து சேர்த்தா கொண்டு வரேன். எந்த பேச்சி அம்மா
பேச்சியம்மா
ஓ பேச்சி அம்மா
பேச்சியம்மா
ஓ தார்வுலால் வாராளே
பேச்சியம்மா
ஓ பேச்சி அம்மா
தார்வுலல வாராரே.
ஏ மாயக்காரி சாயக்காரி
சாலக்காரியா
ஏ மாயனூட தங்கையம்மா
தங்கையம்மா
ஓ அம்பிலையார் வெற்றியவள்
பேச்சியம்மா
அம்மை வீரப்பல்ல விருஷதையா
விருஷடையா
வெற்றி கொண்ட ஒரு திருமுகம்மா
திருமுகம்மா
பட்டு போல
ஏ நாவலகா
நாவலா
நாவலகா
ஓ பவளம் போல பல்லோலிவா
பட்டு போல் நாவலகா
அம்மைக்கு நாவலா.
ஏ பகலம் போல் பல்லோலிவா
ஏ ஐயன் சொரிமுத்தையன் வாசலில
வாசலிலே
மகாலிங்க ஐயனோடு
ஐயனோடு
ஏ மங்கை பேச்சு அம்மா பிரம்மசக்தி
பிரம்மசத்தியா
ஏ அழகு சங்கீலி பூதத்தாலும்
பூதத்தானா
ஏ தெப்பையில பிறந்த பிள்ளை
பிறந்த பிள்ளையே ஏ பிறந்த பிள்ளையே
பிறந்த பிள்ளை ஏ செல்ல மகனா கருப்பன் சுவாமி
பிறந்த பிள்ளையே
ஏ பிறந்த பிள்ளையே
ஏ அழகு மகள் கருப்பனுமா
ஏ 18 நல்ல கருப்பனோடு
கருப்பனோடு
தூசி மாட சுவாமியோடு
சாமியோடு
ஏ ஆரிய முத்துவிட்டு
ஓ முத்து பட்டனா
ஆரிய முத்துப்பட்டு
முத்து பட்டனா
ஏ பொம்மக்காலும் திம்மக்காலும்
ஆரிய முத்து பட்டன்
ஏ முத்துப்பட்டு
ஏ பொம்மக்காவும் திம்மக்காவா
ஏ மாயாண்டி சுடலையோடு
சுடலையோடு
ஏ அழகு சத்ராதி முண்டனோடு
ஏ முண்டனோடு
21 பந்திக்காரன் ஏ பந்திக்காரன்
ஏ பந்திக்காரல் ஏ பந்திக்காரல்
61 நல்ல கூட்டுறவு
21 பந்திக்காரல்
ஏ பந்திக்காரன்
ஏ 61 கூட்டுறவா ஏ
ஆளி போடுவாரா
போடுவாரா
ஆடுவாளங்கள் செய்வாரா.
செய்வாரா
ஓ அழகு வந்து இல்ல தேவாலயல்
தேவாலயங்கள்
ஓ சொரிமுத்தையன் வாசலிலே
ஏ வாசலிலே
ஐய வாசலிலே
வாசலிலே
ஐயா ஆடி பாடி வருவாரா.
சொரிமுத்தையல் வாசலிலே
வாசலிலே
ஆடி பாடி வருவாரா? ஏ
உனக்கு சமயம் சமயம் ஐயா,
சமயம் ஐயா,
சமயம் நல்ல சமயம் ஐயா, சமயம். கும்மியடி பெண்ணே கும்மி
கும்மியடி
கும்மியடி பெண்ணே கும்மி
கும்மியடி
கொண்டை கோழுங்க கும்மியடி
அம்மா கொண்ட கூழுங்கவே கும்மியடி
எம்மாளில் அழகனை அகிலண்ட கோடிய ஆரிய நாடகிய வேதியர் மூசத்தில் ஆரண்ணன் மார்களும் இளைய தம்பியார் ஆரிய முத்து திம்மக்கா திம்மக்காவோ வாழ்த்து போட்டி கூமி அது அடிங்கரம்மா
அந்த கோடிய தம்பியாக முத்து பட்டல் தன்னனை தானானோ தன்னானோ தன்னனை தானானோ
தன்னாரோ
தானனை தானானோ தன்னானோ தன்னனை தானானோ தன்னானோ. ஆ
எம்ம கன்னியர் எல்லோரும்
வாருங்கம்மா
கன்னியர் எல்லோரும்
வாருங்கம்மா
முத்துப்பட்டன் காலில கச்சங்கட்டி ஆடுங்கம்மா.
முத்துப்பட்டன் காலிலே கச்சங்கட்டி ஆடுங்கம்மா.
ஆரண்ணன் மார்களுக்கோ அருமை தம்பியா அழகு முத்து பட்டல் திம்மக்கா திம்மக்காவும் கல்யாண கும்மி அது போட்டி தேனம் வாழ்த்தி கும்மி அது அடிங்கரம்மா.
தன்னனை தானானோ தன்னானோ தன்னனை தானானோ தன்னானோ
ஏ தானை தானை தன்னோம் தன்னானோ
நல்ல தன்னனை தானானோ தன்னானோ. ஆ
எம்ம இந்திரனோ சந்திரனோ இறையவனோ இவர் மறையவனோ.
இளையவனோ.